பல வீடுகளில் பெற்றோர்கள் ரெண்டு பேர் இல்லாம ஒரே ஒருத்தர்கிட்ட வளர்ற ஒரு பொண்ணுங்க இருப்பாங்க. அவங்க தன்னோட பருவநிலையை அடையும் போது உடல் சார்ந்த விஷயங்களை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு பெற்றோர் அந்த ஒரு குறிப்பிட்ட சிங்கிள் பேரண்ட் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனாலுமே சில டைம் அக்கறைங்கிறது ஒரு எல்லை கடந்து பதற்றத்துக்குள்ள கொண்டு போய் விட்டுற அந்த பொண்ணை ஓவர் அட்வைஸ். அப்படி இருக்கிற பொண்ணை நீங்க ஃபேஸ் பண்ணா அவளுக்கு இருக்கிற குழப்பத்துக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
நானும் என் அம்மாவும் தனியாக வசித்து வருகிறோம். என் அம்மா பருவ மாற்றத்தால் ஏற்படும் இந்த வயதிற்கான மாற்றங்களையும் மனதில் தோன்றும் தவறான எண்ணங்களை எவ்வாறு சரி செய்வது என்பதையும் சொல்லிக் கொடுத்து வளர்த்துள்ளார். நானும் அதை கேட்டு நல்லபடியாக இருக்கிறேன். எனக்கு வரும் எண்ணங்களை பற்றி என் அம்மாவிடம் வெளிப்படையாக பேசி சரி செய்யும் அளவிற்கு என் அம்மா என்னிடம் தோழி போல் நடந்து கொள்கிறார். இப்பொழுதெல்லாம் தொலைக்காட்சியில் ஏதாவது படம் பார்த்தால் அதை பற்றிய பாடங்களை படித்தால் அம்மா கூறிய விஷயங்களே ஞாபகத்திற்கு வருகிறது. அவர்கள் எப்பொழுதும் இதனால் இப்படி பிரச்சனை வரும், அதனால் அப்படி பிரச்சனை வரும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. இதை நான் அம்மாவிடம் கூறினால் உன் நல்லதுக்காகத்தானே சொல்கிறேன் என்று என்னை திட்டுகிறார். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? அம்மா உன் நல்லதுக்காகத்தான் சொல்கிறார்கள். பெரும்பாலான வீடுகளில் இதை பற்றி சொல்வது இல்லை. இதற்கு நீ அம்மாவை நினைத்து பெருமைப்பட வேண்டும். அம்மாவிடம் நான் இதற்கு மேல் இதை பற்றி ஏதாவது சந்தேகம் கேட்டால் மட்டும் சொல்லுங்கள் என்று சொல்லிவிடு. எப்போதும் இதை பற்றியே பேசிக்கொண்டே இருக்க வேண்டாம் என்று அம்மாவிடம் பொறுமையாக பேசு. என் தோழிகள் இந்த 4 யோசனைகளை கூறியுள்ளார்கள். எனக்கு குழப்பமாக உள்ளது.
இத்தனை யோசனை கூறியும் அவள் குழப்பமாக இருக்கிறது என்கிறாள். இப்போது நாம் என்ன செய்வது?
நாம் இவர்களிடம் கேட்டு பார்ப்போமா?
சரியாக சொன்னாய். இதற்கு இவர்கள் மட்டுமே சரியான யோசனைகளை கூற முடியும்.
அப்படியானால் அவர்களிடமே கேள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களோ உங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் பெயருடன் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
அவ்வாறு யோசனைகளை கமெண்ட் செய்போருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதில் சிறந்த 5 யோசனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை கூறியவரின் பெயர் நமது வீடியோக்களில் இடம்பெறும்.